கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த காலை நேரத்திலையும் பிரதர் என்ன வார்த்தையை பேச போறார்னு ஆர்வத்தோடு காத்திருக்கிற உங்களுக்கு ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய நாற்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். யுத்தத்திற்கு நீர் என்னை பலத்தால் இடைகட்டி என் மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினீர் என்று எழுதியிருக்கிறது. இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமா? என் தலைக்கு மேலே எழும்புனதை தரையோடு அவர் விழ பண்ணினார் என்று பேச விரும்புகிறேன். என் மேல் எழும்பினதை என் கீழாக அவர் மடங்க பண்ணினார் என்று எழுதியிருக்கிறது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு தலைக்கு மேலே தண்ணி போயிட்டு இருக்குன்னு. அப்படிதானே? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக செங்கடல் தலைக்கு மேலே வந்தது, யோர்தான் தலைக்கு மேலே வந்தது. ஆண்டவர் அதையெல்லாம் என்ன பண்ணினார் தெரியுமா? வற்றி போக பண்ணினார். இன்னைக்கு வழி விடாம இருக்கிற செங்கடலா இருக்கலாம், இல்லாட்டி தடை செய்து நின்று கொண்டிருக்கிற யோர்தானா இருக்கலாம். தலைக்கு மேல வருகிற மாதிரி இருந்துச்சுன்னா இயேசுவின் நாமத்தினால் உங்களை பார்த்து தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், அது வற்றி போகும் என் பிள்ளைகளே. அடுத்து தாவீதை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அவர் சொல்றாரு, என் மேல் எழும்பினது. அவர் மேல எது எழும்பிச்சு தெரியுமா? கோலியாத்து தான் எழும்பினான். ஆண்டவர் தரையோடு அவனை கீழே விழ பண்ணினார் அல்லவா? இன்னைக்கு உன் பிரச்சனை உன்னை விட பெருசா இருக்குதா? ஓ, உன்னுடைய பாசு உனக்கு நிறைய குடைச்சல் தராங்களா? உன் மாமியார் உன்னை நிறைய வேதனைப்படுத்துறாங்களா? உன் ஓ மருமக உன்னை ரொம்ப வேதனைப்படுத்துறாங்களா? ஓ, உன்னைக்கு உனக்கு படிப்பு பெரிய தலைக்கு மேல இருக்குதா? வேலையை உன்னால செய்ய முடியாம இருக்கிறையா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, தரையோட நான் அதை விழ பண்ணி உன்னை நான் என்னைக்கும் மேலோங்க பண்ணுவேன்னு. அன்னைக்கு சீஷர்களெல்லாம் படகுல போயிட்டு இருக்கும்போது அவங்க தலைக்கு மேல ஒரு அலையும் ஒரு புயலும் ஒரு காற்று வந்தது. ஆண்டவர் இறையாதே அமைதலாருன்னு சொன்ன உடனே அது அப்படியே அமர்ந்துருச்சு. ஒருவேளை இன்னைக்கு உன் தலைக்கு மேல வெள்ளம் போகுது, என்னால இதை தாங்க முடியல, இந்த பாரத்தை சகிக்க முடியலையேன்னு நீ ஒருவேளை அழுதுகிட்டு இந்த மெசேஜை பார்க்கலாம். ட்ரெயின்ல போகும்போது பார்த்துட்டு போகலாம், பஸ்ஸில் போகும்போது பார்த்துட்டு போகலாம், வீட்டுல பெட்டு மேல உட்காந்துருந்து நீ பார்க்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் மேல எழும்பின எதா இருந்தாலும். ஒரு தடவை ஒரு சகோதரி என்கிட்ட சோமண்ண வந்த போது அவங்களுக்கு சுகர் லெவல் எவ்வளோ தெரியுமா? அறுநூத்தி இருபத்தி ரெண்டு. அவ்வளோ அறுநூத்தி இருபத்தி நாலுக்கு மேலே எல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன், இவன் மேலே எழும்பினதை கீழாக ஆண்டவர் பண்ணுங்கன்னு நூற்றி பன்னிரெண்டு கிட்ட வந்துருச்சான். ஆண்டவர் அற்புதத்தை செய்ய முடியும். இன்னைக்கு உன் சுகர் லெவலாக இருக்கலாம், உன் பிபி லெவலாக இருக்கலாம், ஓ உனக்கு கண்ட்ரோலே இல்லாமல் போயிட்டு இருக்கிற அந்த கட்டியோடைய சைஸாக இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, அவைகளை எல்லாம் நான் கீழாக விழ பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். உன் உடம்புல இருந்து கேன்சர் கட்டி கீழே விழுந்துரும், உன் உடம்புல இருந்து கட்டி கீழே விழுந்துரும், உன் உடம்புல இருந்து பலவீனம் கீழே விழுந்து உன் மேல் எழும்பினதை உன் கீழாக நான் மடங்க பண்ணுவேன். நம்ம ஜெபிப்போம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறேன். எதெல்லாம் இந்த பிள்ளைகளுக்கு மேலாக எழும்பினதோ அதையெல்லாம் தேவன் கீழாக மடங்க பண்ணும்படி நான் ஜெபிக்கிறேன். அற்புதத்தை செய்யும் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.